அறிவு பாடம் படிக்க போகிறார்.
வயதுமாச்சு ஆமையா 5 வயதுமாச்சு அவனுக்கு அறிவு பாடம் படிக்க போறோம்.
3 வயதாச்சு. பட்டனுக்கு முடியிறக்கி காது குத்தி முத்தான கடுக்கம் போட்டு, கடுக்கம் போட்டு காது குத்தி கைக்கு தங்க காப்பும் போட்டு.
ஆமா, காப்பு போட்டு.
அப்ப அதாவது பிராமணர் வீட்டுல காதிலே கடுக்கம் போடுவாங்களாம்.
என்ன ஆமா, கடுக்கம் போடுவாங்க.
கடுக்கத்தை பார்த்தா பார்க்கும்போது முத்தா மின்னும் பார்த்துக்கோ.
ஏன்? ஆமா, சொல்லிக்கும்.
ஆமா, அதுவும் பட்டம் இருக்கக்கூடிய அழகுக்கு கடுக்கம் போட்ட உடனே பார்க்க பல பல பலன்னு.
ஆமா, சரி. ஆமா, வேதியர் வீட்டுல குழந்தை பிறந்தா நல்ல தங்கத்தால கடுக்கம் போடுவாங்க. என்ன மாதிரி உள்ள வீட்டுல குழந்தை பிறந்தா நீ வாங்க கடுக்கம் வாங்க.
என்ன நீர் என்ன குறைஞ்ச ஆளா?
இப்ப விற்க விலையில தங்கத்தை வாங்க முடியாது.
அடேப்பா கடையனூர் வந்து கேட்டோம்னா கணேசன் என்னாச்சுன்னா அடேப்பா அவருக்கு என்ன ஐயா, அவர் செல்வாக்கா உள்ள ஆள் அப்படிங்காங்க.
அப்படியா? அப்படின்னு சும்மா சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது தங்கம் வாங்க முடியாது.
ஆமா அப்படியா?
அதனால அந்த காலத்திலே வச்சிருக்காங்க செம்பு வாளின்னு ஒண்ணு உண்டு தெரியுமா?
சரி, செம்பு வாளி அது தெரியுமில்ல, அந்த வாளி கிடையாது.
செம்பு வாளின்னா இப்படி இறைக்க வாளி இல்லை, காதல பொறுக்க செம்பு வாளி.
செம்பு வாளி.
செம்பு வாளி கூறுவார்கள்.
ஆமா சரி.
இல்லாத வீட்டுல, இருக்க வீட்டுல கடுக்கம் போடுவாங்க. அதே மாதிரி வேதியராகிய அந்த
ஆமா தான்.
இப்ப ஆரிய முத்துப்பட்டனுக்கு காதிலே கடுக்கம் போட்டு கைக்கு தங்க காப்பும் போட்டு 4 வயதாச்சு.
பட்டன். சரி, ஆமா, போட்டு.
ஆரிய முத்துப்பட்டன் நடந்து விளையாடும் பிராயமாகிவிட்டார்.
ஆஹா,
தத்தி வரும் கால்களுக்கு தங்கத்தினால் கொலுசுகள், நடந்து வரும் கால்களுக்கு நாகரத்தின கொலுசுகளை போட்டு
ஆமையர். ஆமா, கொலுசுகளை போட்டு.
என் ஆரிலேய முத்துப்பட்டனுக்கு.
ஆமா, அந்த ஆட்சி நினைச்சா நமக்கு பொம்பளை பிள்ளை இல்லையே, பொம்பளை பிள்ளைக்கு இல்லாத என்னென்ன நகை போடுவாங்களோ அத்தனை ஒரு கொலுசுகளையும் அந்த வளையல்களையும் போட்டு நம்ம கந்தைக்கு பொட்டு வச்சு அப்படியே பொம்பளை பிள்ளை மாதிரி அலங்கரிச்சு பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளையாகவும் ஆம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளையுமாக அப்படியே அன்போடு வளர்த்து வருகின்றாள்.
என்ன? ஆமா ஆமா போட்டு வச்சு அலங்கரிச்சு ஆமா அழகா வளர்த்து வர்றாங்க.
சரி,
அப்ப இந்த சிவகாமியாச்சி 5 வயதிலே தன் மகனாகப்பட்ட ஆரிய முத்துப்பட்டனை அறிவு பாடங்களை படிக்க வைக்க வேணும் என்று.
என்னய்யா என்னய்யா வேணுமென்று
அறிவு பாடம் படிக்கணும்னு சொன்னா கல்விகளை கற்பதற்கு ஏற்ற மாதம் என்ன மாதம்?
ஒரு குழந்தை வந்து தாய் தந்தை இடத்துல ஒரு 4 வயது வரைக்கும் வளரலாம், பாதகம் கிடையாது.
ஆமா சரி.
அந்த அந்த
மத்தியானம் ஒரு வாட்டி அண்ணாச்சி வந்தாரு.
சைலன்சர் அண்ணாச்சி கலத்தி கொடுக்காங்க. 4 வயசு 4.5 வயசு வரைக்கும் தாய் தந்தை இடத்தில் வளரலாம்.
வரைக்கும் வளரும்
அப்ப விளையாடக்கூடிய குழந்தைகள் வந்து என்ன செய்யும், ஒன்றும் விவரம் தெரியாது.
வந்து தெரியாது,
அந்த பிள்ளை தலையில இது மண்ணள்ளி போட, இந்த பிள்ளை தலையில இது மண்ணள்ளி போட, இப்படி விளையாடும்.
மாத்தி மாத்தி போடுவாங்க, விளையாடும்.
5 வயது முடிஞ்ச உடனே தாய் தந்தை இடத்துல வளரக்கூடாது.
முடிஞ்ச உடனே வளரக்கூடாது,
வளர்ந்தா அறிவு பிறக்காது.
பிறக்காது, அது ஞானம் பிறக்காது.
என்ன பிறக்காது? அறிவு பிறக்காது. அறிவு ஞானம் பிறக்கன்னு சொன்னா குருவாகிய வாத்தியார் இடத்துல போய் சேர்க்கணும்.
ஆமா, சேர்க்கணும்.
அப்பந்தான் அந்த குழந்தைக்கு அறிவு வளரும்.
முதல்ல அறிவு வரும்.
ஏன் இப்பவும் 5 வயசுல ஒன்று பள்ளிக்கூடம் சேர்க்காங்க?
எதுக்கு?
அப்பந்தான் படிப்பு வந்து அந்த குழந்தைக்கு உண்டாகும்.
ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது.
அதேதான்.
சின்ன பிள்ளையில மனசுல பதிந்ததுதான் பாடமாகும்.
ஆமா, அதேதான்.
அதான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னு சொல்லுவாங்க.
ஆமா,
சிறு வயதிலே எந்தெந்த பாடங்களை கற்பித்து கொடுக்கிறோமோ அது அத்தனை மனதிலே தங்கி இருக்குமா.
இப்பவும் நம்ம ஒரு கலை தொழில படிக்கும்.
படிக்கும்.
வில்லுப்பாட்டே எடுத்துக்கோங்க.
ஆமா,
கல்யாணம் முடிச்சு 25 வயசுக்கு மேல் வில்லுப்பாட்டு வருமா ஐயா?
படிக்க முடியாது, படிக்க முடியாது.
படிக்க முடியுமா?
கல்யாணம் முடிஞ்சாதான் எல்லாம் சாப்பிட்டு க்ளோஸ் ஆகி போவோமே.
இல்ல 20 வயசுலயே அந்த கல்வியை கற்க முடியுமா?
முடியாது, முடியாது.
குறைந்தது ஒரு 13 வயசு.
ஆமா,
அந்த வயசுல இருந்து இந்த தொழிலை கற்று வந்தாதான் மேடது பள்ளம் அது, பள்ளம் அது மேடது.
வந்தாதான். ஆமா, மேடது.
அந்த அந்த ஒரு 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 குறிகளும் ஒரு ஒரு எழுத்துக்களும் ஒரு ஒரு சொல்லுகளும்.
ஆமா, சொல்லுகணும்.
இந்த அண்ணாவி இப்படி படிச்சிருப்பாங்க, அந்த அண்ணாவி இப்படி படிச்சிருப்பாங்க.
ஆமா, படிச்சிருப்பாங்க. ஆமா, அடேப்பா, நான் எத்தனை ஆள்கிட்ட படிச்சிருக்கேன்.
நான் எங்கெல்லாம் போயிருக்கேன், ஏன் கேக்கியா, நான் பார்க்காத ஆள் கிடையாது, மீறி என்கிட்டே மோதி இறங்கும், உன் சேட்டே ஒடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் உண்டு.
ஆமா அப்படிம்பாங்க. உண்டு உண்டு.
அதே மாதிரி பிஞ்சில வந்து படிச்சாதான் படிப்பு ஏறும்.
சிறு வயதிலே பாடங்களை படித்தோம்னு சொன்னா நமக்கு நல்ல ஞானம் இருக்கும், நல்ல அறிவு இருக்கும், நல்ல ஞாபக சக்தி இருக்கும்.
யாரும்
ஆமையா
அதனால 5 வயதிலே இந்த ஆரிய முத்துப்பட்டனை அறிவு பாடங்களை படிக்க வைக்க வேண்டும் என்று புரட்டாசி மாதத்திலே, புரட்டாசி மாதம்னு சொன்னா அதுதான் கல்வி படிப்பதற்கு நல்ல மாதம்.
என்று என்னய்யா? ஆமா, அன்னைக்கு
புரட்டாசி மாதத்திலே சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஆரிய முத்துப்பட்டனை கல்விகளை கற்பிக்க வேணும்.
சரிதான். இப்போ இடையில என்ன என்ன தசிமி, என்ன விசயதசமி
விஜயதசமி
ஆமா ஆமா.
வந்துச்சு. எல்லா ஸ்கூல்கள்லையும் பாருங்க, விசயதசமி அன்னைக்கு ஸ்கூலில் வந்து குழந்தைகளை சேர்க்கப்படும் சொல்லி எல்லா ஸ்கூல்லையும் விளம்பரம் போட்டுட்டாங்க.
அன்னைக்கு சொல்லி அட்மிஷன் ஓபன், அட்மிஷன் ஓபன் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
அப்படியா? எனக்கு இது தெரியாம என்னய்யா புரட்டாசி மாதம் விசயதசமின்னு போட்டிருக்கு, பிள்ளைகளை பூரா இப்பதான் சேர்க்கணும், இங்கே எல்லா பிள்ளைகளும் சித்திரை மாதம் தானே சேர்ப்பாங்க அப்படின்னு யோசனை பண்ணேன்.
சரி, போட்டிருக்கு. ஆமா, கேட்பாங்க.
அந்த மாதிரி
சரிதானே?
கொஞ்சமாவது உனக்கு கூறு இருக்கா தாத்தா?
அதைத்தான் சொன்னார் வாத்தியாரு.
சித்திரை மாசத்துல பிள்ளைகளுக்கெல்லாம் பரீட்சை முடிஞ்சு எல்லா பிள்ளைகளுக்குமே விடுமுறை விட்டுருவாங்க.
ஆமா,
விடுமுறை விட்ட பின்னால எல்லா பிள்ளையும் வீட்டுல சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருக்கும்.
சரி.
அப்ப எந்த பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு போகுமா ஐயா?
அந்த வாத்தியார் வந்தாரு. நான் கேட்ட உடனே, ஏழு நீ இந்த ஸ்கூல் பக்கம் வந்துட்ட, உன்னை சேட்டையை ஒடிச்சு போட பார்த்துக்கோ, இங்க வந்துடாத, அந்த படிக்க பிள்ளைகள் நீ கெடுக்கிறதுக்கு வந்திருக்கியோ, உனக்கு நடக்கிறது வேற, ஓடிப்போ அப்படின்ட்டாரு.
வந்துட்ட. சரிதானே? நீ வந்தனா ஸ்கூலே கெடுத்துரும்.
நான் வந்தவன் தான் இன்னும் போவே இல்லை பள்ளிக்கூடத்துக்கிட்ட.
அப்ப புரட்டாசி மாதத்திலே சரஸ்வதி பூஜை அன்னைக்கு
சரிதானே?
ஆமையா,
ஆரிய முத்துப்பட்டனுக்கு பாடங்களை கற்பிக்க வேணும் என்று சொல்லி என்னது
ரூபாயா? அது இங்கிலீஷில் எழுதி.
இந்த சிறப்பான வேளையில் அலங்கார பந்தலிலே சிங்கார மேடையிலே வாடும் நாமல் 6 பேர்களுக்குமே அள்ளி பணம் கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று பரிசளித்த அன்பு உள்ளம் நவீன் அவர்கள் சார்பாக சொரிமுத்தையனார் சார்பாக நாமளுக்கு 201 லட்சத்தை 2 கோடியாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா, மேடையில் வேணும் என்று உள்ளம் சார்பாக சார்பாக அள்ளி தந்துள்ளார்கள்.
நவீன் அவர்களும் சொரிமுத்தையன் அவர்கள் சார்பாகவும் நாமளுக்கு அன்னார் அவர்கள் 201 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா, கொடுத்துள்ளார்கள்.
பரிசளித்த ஆதரித்த அன்னாருடைய குடும்பம் எல்லாம் உற்றார் பெற்றார் உறவினர்களோடு அவர்கள் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
என்னய்யா ஆமா, எப்படி ஐயா?
வாழ வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும்.
வளர வேண்டும் வேண்டும்
மலை மூரிக
ஏ அருளாலையா
அவர் மலை மூரிக
அருளால
அவர் 1 10 100 கோடி அந்த உயர வேணும் கையிலை போல.
கோடி 100 கோடி போல கையிலை போல
அவர் எந்த முகம் போனாலும்
ஆளும் போனாலும்
தங்க முகமாக வேணும்.
வேண்டும் ஆக வேண்டும்.
அவருடைய குடும்பம் எல்லாம்
எல்லாம் குடும்பம் எல்லாம் அலை அருளாலே
ஐயனோட அருளால ஆனந்தமாய் வாழ வேண்டும்.
வேண்டும் வாழ வேண்டும். அடி வாழையாக யாக
வாழையடி வாழையாக வாழையாக வளர வேணும் கையிலை போல்,
கையிலை போல
எப்படி எப்படி
வளர வேணும் கையிலை போல்.
வேண்டும் கையிலை போல.
வாழையாக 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 அவர்கள் வாழ வேண்டும் கையை அமையா வாழ வேண்டும்.
எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி சென்ற இடங்கள் எல்லாம் சிறப்பு பெற்று சொரிமுத்தையனார் கிருபையினாலே வாழ வேண்டும் வளர வேண்டும் என்ற ஐயனை வணங்குகிறோம் ஐயா.
ஆமா ஆமையா, கிருபையால வணங்குது ஐயா.
அப்படியாகவே இருக்கும் போது என் ஆரிய முத்துப்பட்டனுக்கு 5 வயதிலே அறிவு பாடம் படிக்க வைக்க வேணும் என்று அண்ணன் தம்பி 6 பேரும் சேர்ந்து அப்பாவட்டே குப்பாவட்டே சங்கு சரவணே தர்க்கே சோமு 6 பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க.
என்ன வேண்டுமென்று. ஆமா ஆமா ஜோமம். ஆமா சரி, என்ன என்னன்னா
ஏ தம்பிமார்களா, நம்ம தாண்டா நல்லா படிக்கல, 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் இதுக்கு மேல யாருமே நம்ம படிக்கல.
சரி ஆமா. படிக்கலடு.
நம்ம தம்பியாகப்பட்ட ஆரிய முத்துப்பட்டனையாவது இந்த ஆரிய நாட்டிலே யாரும் படிக்காத படிப்பை நம்ம தம்பிக்கு நம்ம படிக்க வைக்கணும்.
ஆமா. ரொம்ப நன்னா பேஷா படிக்க வைக்கணும்.
எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு செலவு பண்ணாலும் ஆரிய முத்துப்பட்டனை அழகாக நாம படிக்க வைக்க வேணும் என்று
சரி, வேண்டுமென்று
அந்த ஆரிய முத்துப்பட்டனுக்கு குலகுருவாகப்பட்ட வாத்தியாரிடத்திலே கொண்டு சென்று ஆரிய முத்துப்பட்டனுக்கு பாடத்தை கற்பிக்கணுமானா ஏ அப்பா பட்டா, உன் தம்பிக்கு ஆரிய முத்துப்பட்டனுக்கு பாடங்களை கற்பிக்கணுமானா அதற்கு தகுந்த ஓலையை கொண்டு வர வேண்டும் மகனே.
என்னையா ஆமையா வேண்டுமானால் என்ன என்ன செய்யணும்? என்ன நடைய நடைய ஓலையை கொண்டு வர சொல்வீரு?
ஓலை வரணுமானா அப்பம் பூராமே ஏட்டு பாடம்தான்.
சரி
இப்பந்தானே நோட்டு பாடம், அச்சடிச்ச புத்தகம்.
சரி.
அப்ப ஏட்டு ஓலை கொண்டு வந்து எழுத்தாணி பிடித்து ஏடு தொடங்கி ஓலையில எழுதி பிள்ளைகளுக்கு பாடத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா, ஓ, ஓலையில் இவ்வளவு வேற இருக்கோ?
பிறகு
நான் நினைச்சேன் பொங்கல் விட தான் ஓலை கொண்டு வர சொல்லி வந்தேன்.
உங்க புத்தி அப்படிதான் வேலை செய்யும், எதை எடுத்தாலும்.
அப்படியா? இல்ல கோயிலுக்கு பொங்கல் எடுத்தா ஓலையை கொண்டு வர சொன்னாரு.
அதான் கூறு கட்ட மாடு ஏழு கட்டு வைக்க தின்னுச்சான்.
கூட 4 கட்டு திங்கும்.
இத்தனை வயசாகுதே, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குதேற, இந்த விவரம் தெரிய வேண்டாமா?
அதானே
நீ திடீர்னு பட்டரை கூப்பிட்டு ஓலை கொண்டு வாங்கன்னு சொன்னா இப்ப நாங்க என்ன நினைக்க முடியும்?
அப்படிதான் நினைக்கிட்டு இருக்கோம்.
அப்ப ஆரிய முத்துப்பட்டனுக்கு 5 வயதிலே அறிவு பாடம் படிக்கணுமானா எப்பேற்பட்ட ஓலை கொண்டு வந்தார் தெரியுமா?
வேண்டுமானால் எப்படி
காயாத பனையடியில கன்னி பனை குருத்தெடுத்தார்.
குருத்தெடுத்து
ஏப்பா காயாத பனையடியில கன்னி பனை குருத்தெடுத்தார்.
பான குருத்தெடுத்தார்,
அந்த ஈனாத பனையடியில இளம்பனை குருத்தெடுத்தார்.
மாலை குருத்தெடுத்தார்,
அத வந்தறியா ஓலையத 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 வகையுடனே கொண்டு வந்தார் கொண்டு வந்தார்.
ஓலையதையா ஓலையதையா கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் வந்தார் கொண்டு வந்தார் கொண்டு வந்தார்.
அதை வகையுடனே கொண்டு வந்தார்.
ஆமையா ஓடையா
காயாத பனையிலே கன்னிப்பனை குருத்தெடுத்து ஈனாத இளம்பனை குருத்தெடுத்து கண்டறியாத ஓலையை கொண்டு வந்து வாத்தியாரிடத்திலே ஒப்படைக்க, அந்த வாத்தியாரும் ஓலையை கையிலே வாங்கி இருபுறமும் கொண்டை சீவி அதிலே மஞ்சள் குறிப்பிட்டு எழுத்தாணி பிடித்து ஏடு தொடங்க வேணும் என்று ஆரிய முத்துப்பட்டனை வரவழைத்து ஆரிய முத்துப்பட்டனை அன்னைக்கு அழக பார்த்தா பட்டத்தார் வரைந்து கட்டி ஆரிய முத்துப்பட்டனுக்கு பட்டநாமம் எல்லாம் போட்டு காதிலே கடுக்கம் போட்டு கழுத்துக்கு நல்ல செயின் போட்டு ஆரிய முத்துப்பட்டை ரொம்ப அழகா இருக்கான்.
ஆமோ எடுத்து ஆமையா என்ன செய்கிறார்? ஆமா என்று ஆமையா ஏன் கேட்க? சரி. சரிதான். ஆமா சரிதானே. அவன் 4.5 முழ வேட்டிய பட்டத்தார் வச்சு கட்டி,
பட்டத்தார் வச்சு பட்டனுக்கு கட்டினா எப்படி இருக்கும்?
அவன் 4.5 முழ வேட்டிய மேத்துண்டு அப்படியே முண்டா போட்டு அப்படியே வந்து நாமத்தை போட்டு
போட்டு ஆமா
நேரியலையும் போட்டு ஆரிய முத்துப்பட்டனை பார்த்தா பிராமணர்கள் பட்டத்தார் கட்டினாங்கன்னா நல்லா இருக்கும்.
சரிதானே. ஆமா ஆமா.
இப்போ நம்ம பட்டத்தார் வரைந்து கட்டோம்னு வை,
நம்ம
சிவபெருமானை
பின்னால பாதி பிட்டி தெரியும் பாத்துக்கோ.
பிறகு
அதான் சொல்லியிருக்காங்க. சிவபெருமானை வணங்கக்கூடியவர்கள் 16 இடங்களில் நாமம் இட வேண்டும்.
ஆமா சரி.
பட்ட பட்டையாக 3 பட்டை அடிக்கணும்.
அடிக்கணும்,
உடம்பெல்லாம் திருநீர் அணியணும்.
அணியணும்.
கையெல்லாம் திருநீர் போட்டு காதெல்லாம் திருநீர் போட்டு மொத்தம் எண்ணி பார்த்தீங்கன்னா 16 இடம் இருக்கும்.
சரி.
அதே மாதிரி நாமதாரிகள் வந்து 11 இடத்தில் நாமங்கள் போட வேண்டும்.
ஆமா போடணும்.
11 இடத்தில் நாமங்கள் போட்டா அது விஷ்ணுவை கும்பிடக்கூடிய அர்த்தம்.
போட்டா ஆமா சரி.
அதே மாதிரி பிராமணர்கள் எங்க இருக்காங்களோ அங்க வந்து என்ன சாமி இருக்கும்?
ஆமா
பெரும்பாலும் நாராயணசாமி, ஹரிராமர் கோயில் தான் எங்க வேணாலும் இருக்கும்.
என்ன சாமி? நாராயண சுவாமி, இருக்கும்.
அவர்கள் வந்து பெருமாளுடைய சிஸ்டர்கள்.
ஆமா ஆமா
அப்பேற்பட்ட நாமத்தை போட்டு முத்துப்பட்டனாகிய பாலகன் என்னையா செய்கிறார்?
போட்டு ஆமா
ஆரிய முத்துப்பட்டனாகப்பட்டவன் குளித்து நீராடி பட்டத்தார் வரைந்து கட்டி பட்ட நாமங்களை போட்டுக்கொண்டு வாத்தியார் முன்னாலே அமர வைத்தார்கள்.
என்னையா? ஆமா ஒன்று ஆமையா
சரஸ்வதி பூஜை அன்னைக்கு எழுத்தாணி பிடித்து ஏடு தொடங்கி பூசையிலே வைத்தார்கள்.
சரதா.
மறுநாள் அன்னைக்கு விஜயதசமி.
விஜயதசமி.
விஜயதசமி அன்னைக்கு தான் பிள்ளைகளுக்கே கல்விகளை கற்பிக்க ஆரம்பித்தார்கள்.
ஆஹா.
அப்ப ஆரிய முத்துப்பட்டனுக்கு ஆனா முதல் அக்கண்ணா வரைக்கும், காணா முதல் இக்கண்ணா வரைக்கும், அரிகரி சித்தரி அறிவோம் நன்றாக குருவே துணை என்று மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லி அன்னையும் பிதாவும் ஒன்னறி தெய்வம்
என்னய்யா என்ன இக்கனா வரைக்கும் எழுதி ஆமையா ஆலயம் தொழுவது
ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று
கற்க கசடர கற்றவில் நிற்க அதற்கு தக.
சரிதானா?
நீ திருக்குறள்ல ஒரு தப்பா விட்டுட்ட.
என்னத்தை விட்டேன்?
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
இந்த கற்றவை மட்டும் விட்டாரு.
எவ்வளவு குறை இருக்கோ அந்த குறைய பார்த்துக்கிட்டு குறைச்சு கொடு.
ஆமா, அதுக்கு குறைச்சிக்கோ.
அப்போ நாளைக்கு உனக்கு பங்கே கிடையாது, பார்த்துக்கோ.
அப்படியே அந்த குறை இருந்த இல்லையா?
ஆமா.
சரி இருக்கட்டுமே.
அப்ப இந்த ஆரிய முத்துப்பட்டனுக்கு 5 வயதிலே ஆனா முதல் அக்கண்ணா வரைக்கும் வாத்தியார் சொல்ல சொல்ல ஆரிய முத்துப்பட்ட
சரி, என்னய்யா என்ன
ஞானி
பின்னாலே பாடங்களை படித்துக் கொண்டே வருகிறான்.
வருகின்றான்?
எப்படி படித்து வருகிறான்?
எப்படி ஐயா?
ஆனா
அவள்
ஈனாயின் ஊனா ஊவனாயேனா ஆனா
ஈயல்னா நாயேனா அவல்னா ஈயல்னா
ஈனாயின் ஊனா ஊவனாயேனா ஏ என்ன ஓனா ஓவன் ஏ என்ன ஓனா ஓவன் அவனாகே
நாயேனா என்ன ஓவன்னா ஐயன்னா ஓவன்னா ஆகேனா. அங்கே ஊனா ஊவல் நாயேனா
கானாகா கீனாகி பூனா குவனாகேனா கானாகா கீனாகி பூனா குவனாகேனா கேயன்னா கையன் கோனா கோவன் கேயன்னா கையன் கோனா கோவன் கவனாகே
காவல்னா ஈயல்னா நாகேனா அவன்னா ஈயல்னா நாகேனா கையல்னா கோவல்னா கையல்னா கோவல்னா ஈகனா. அங்கே கூனா கூவல் நகேனா.
அவன் படியாத பாடம் படித்து வாரான் முத்து எழுதாத ஏடு எல்லாம், எழுதாத ஏடு எல்லாம் எழுதி வாரான் முத்து முத்து
மனோ இல்ல பாட்டல் யாடு எல்லாம் முத்து பாட்டல் பாட்டல் அங்க எழுதாத யாடு எல்லாம்
எழுதி வாரான் முத்து. அவனும் படியாத பாடமெல்லாம் படித்து வர முத்துப்பாட்ட, எழுதாத ஏடு எல்லாம் எழுதி வர முத்துப்பாட்டு.
பாட்டல் எல்லாம் பாட்டல்
6 வயதுமாய் அறிவுகளை படித்து வா, 7 நல்ல வயதுமாய் ஏற்றதொரு முத்துப்பாட் ஏட்டு பாடம் எழுதுவார்.
ஆதியே மாறாலியா மாதியா அடல் வானாஹோ
8 வயதுமாச்சு, 8 வயதுமாய் பக்கை சுவடி படித்துவார்.
மாதியா மாதியா துஹாராஹோ
அவன் 9 வயது போல என்று எழுதி 10 நல்ல வயது பலகலையும் படித்து 12 வயது வயது
வயது மாதியா துவாராலா வயது மாதியா படித்து வார வயது மாதியா உமாஜியே
பட்டன் பலபாடும் படித்து படித்து
படித்து வார வார வயது மாஜி.
12 வயதாச்சு. என் ஆறிலைய முத்துப்பட்டேன்.
ஆமையா.
பல பாடங்களை எல்லாமே படித்து வருகின்றார்.
வருகின்றான்.
அப்போ ஒவ்வொரு வயதிலேயும் ஒவ்வொரு பாடங்களையே படித்து வரும்போது, இந்த ஆரிய முத்துப்பட்டனாகப்பட்டவன் புராண கதைகள், இதிகாசங்களை எல்லாம் ரொம்ப இன்பமாகவே படித்து வருகிறார்.
ஆமா. என்னய்யா? ஆமா, ஆமா.
ராமாயணம், மகாபாரதம், குறிச்சி, நன்னூல், சூடாமணி, நிகண்டு, விவேக சிந்தாமணி,
சரி. சிந்தாமணி புளியங்குடி கிட்ட இருக்கு.
இப்பேற்பட்ட பாடங்களை எல்லாம் படித்து வரும்போது, என் ஆரிய முத்துப்பட்டனாகப்பட்டவன் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரங்கள், 18 புராணங்கள், 23 இதிகாசங்கள்,
ஆமையா. என்ன செய்கிறான்? ஆறு சாஸ்திரம், ஆமா, இதிகாசங்கள்,
32 தான தருமங்கள், 64 கலைக்கானியம், 96 தத்துவம், 108 ஆகமங்கள்.
ஆமையா. கலைஞானியம், ஆமா, 108.
இப்பேற்பட்ட பாடங்களை எல்லாம் என் ஆரிய முத்துப்பட்டன் படித்து வரும்போது, இன்னும் எப்பேற்பட்ட பாடங்களை படித்து வருகிறான் தெரியுமா?
வரும்போது எப்படி ஐயா?
சாமி, 12 வயதறியில, 12 வயதறியில ஆரிய முத்துப்பட் ஆனையற்ற குதிரையே அடி உயர்ந்த தொழில் படி மண்ணிடம்பு சிலம்பு தோல் மயக்கு வித்தை பாடமே முன்கரணம் பின்கரணம் முக்கியமா படித்துவார்.
இல்லையா பட்டல் ஏற்றோ இதான் தொழில் பட்டால் நரணோ வாரா.
வில்லு வித்தை, போர் வித்தை, சிலம்பு வித்தை தான் படித்தார்.
ஆமா.
ஆமா.
ஆரிய முத்துப்பட்டன் மூச்சடக்கி வாய்ந்தாரா
ஓடம்மா.
ஆனா இடுவான்
300 அடி வாய்ந்திடும், நாவடக்கி வாய்ந்தாரா 400 அடி வாய்ந்திடுவான், ஆங்காரித்து வாய்ந்தாரா ஆரிய முத்துப்பட்டன் 500 அடி வாய்ந்திடுவான், எட்டி மெல்ல வாய்ந்தாரா ஏற்றதொரு முத்துப்பட்டன் எட்டி மெல்ல வாய்ந்தாரா 700 அடி வாய்ந்திடும்.
கனானால் இடுவான் ஆனா பட்டல் இடுவான் ஆனால் கனானால்
படியாத பாடம் இல்லை, படியாத பாடம் இல்லை, பட்டை பாடாத பாடம் இல்லை,
இல்லையா ஆடவில்லை இல்லையா
பாடம் இல்ல படியாத
படியாத பாடம் இல்லை,
ஏ ஏ ஆ.
அவன் படியாத பாடம் இல்லை, பாடாத பிராணம் கிடையாது, எழுதாத ஏடும் இல்லை.
இல்லை இல்ல. ஆமையா.
ஏற்றதொரு பாடங்களை எல்லாம் என் ஆரிய முத்துப்பட்டனாகப்பட்டவை படித்திருக்கும் போது அண்ணன் தம்பிமார்கள் அப்பாவட்டே முப்பாவட்டே சங்கு சரவணே தக்க சோமு லிங்கப்பட்டேன் ஆரிய முத்துப்பட்டனுக்கு வேணுமுங்கிறத செலவு பண்ணி
ஆமா. லிங்கப்பட்ட. ஆமா.
அப்படி
வாத்தியாரு கேட்டதை கொடுத்து என்னென்ன கேட்காரோ அத்தனையும் கொண்டு வந்து கொடுத்து.
சரி. ஆமா, ஒரு பேனா கேட்டா ரெண்டு பேனா வாங்கி கொடுப்பாங்க. ஒரு பென்சில் கேட்டா ரெண்டு பென்சில் வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா, ரெண்டு கொடுப்பாங்க.
ஒரு அழிப்பு ரப்பர் கேட்டா
ரெண்டு ரப்பர் வாங்கி கொடுப்பாங்க.
நாலு அழிப்பு ரப்பர் வாங்கி கொடுப்பாங்க.
நாலு கொடுப்பாங்க.
அதனால என்னென்ன பொருள் கேட்காங்கனோ அத்தனை ஸ்கூலுக்குள்ள பொருளை பூரா அப்படி அப்படியே வாங்கி கொடுக்காங்க.
அம்மா வாங்கி கொடுக்காங்க.
நான் சொன்னேனே, நீரும் ஆமா ஆமான்னு கொடுத்தீர.
ஆ.
அந்த காலத்துல இந்த பேனா உண்டா, பென்சில் உண்டா?